ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா mahanadi எபிசோடில் நம்ம விஜயும் காவேரி வந்து இப்போதைக்கு பிரிவு நிலையில தான் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே எதுக்கு எங்கள் செல்லத்தை பிரிச்சிங்க, ரெண்டு பேரும் அழுகிறத பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக mahanadi எபிசோடில் நம்ம விஜயும் காவேரியும் கான்ட்ராக்ட்லாம் முடிஞ்சு இந்த விஷயம் வந்து அவங்க அம்மா எல்லார் வீட்டுக்குமே தெரிஞ்சு எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் வீட்டில் வந்து விஜய் வந்து எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுறாரு, இல்லை அவள் என் பொண்டாட்டி தான், என்னை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து யாருமே கேட்குறாப்புல இல்லை. இதுக்கு மேலே அவள் என் பொண்ணாவே வாழ்ந்துட்டு போகட்டும், உன்ன மாதிரி ஒரு நடிகன்ட்ட என் பொண்ணு வாழ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மா ரொம்பவே கேவலமாக பேசிட்டு காவேரியை இழுத்துட்டு போவாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து ஒரு அழுக சீன் ஒன்று வரும். கடவுளே, அப்படியே நிஜமாவே ஒரு ரியல் லைஃப்பில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பிரியும் போது கூட இந்த அளவுக்கு அழுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற அளவுக்கு ரொம்பவே டச்சிங்காக இருந்துச்சு. எத்தனை பேர் அழுதிங்களோ அவங்களாம் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் கண்டிப்பாக அழுதேன் அந்த சீன் பார்க்கும்போது. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிற நிலையில் விஜய் எப்படியாவது காவேரிட்ட உண்மையை சொல்லி நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணுறாரு. ஆனால் அங்கே போய் பார்த்தா கண்டிப்பாக சாரதா வந்து ஒரு முடிவில் தான் இருக்காங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு நடிக்கிறவன்ட்ட நீ போய் வாழவே வேணாம், இதுக்கு மேலே நீ அந்த பையனோட சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுத்தமாக சொல்கிறாங்க. இதை கேட்குற காவேரி நம்ம ஃபேமிலி வந்து இந்த அளவுக்கு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பாங்க. அவங்க அம்மா மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க, கண்டிப்பாக விஜய் கூட போக மாட்டாங்க. இது தெரியாமல் நம்ம விஜய் வந்து போய் இங்கே வீட்டு வாசல் முன்னாடி நிற்க தான் போகிறாரு. ஆனால் காவேரி வந்து வெளியே வராமல் ஏமாந்து தான் திரும்ப திரும்ப போகிறாரு. இந்த நிலையில் விஜய் வந்து துபாயில் இருக்கும்போது ஒரு லைவில் வந்திருக்காரு. இந்த மாதிரி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரியிற சீன் வந்து வந்துச்சு. அந்த டைமில் மில்லியன்ஸை தாண்டி அந்த ப்ரொமோக்கு மட்டுமே வந்து வியூஸ் போயிருக்கு. அதை பார்த்துட்டு டேரக்டர் பிரவீன் சாரும் இந்த மாதிரி விஜய் வந்து லைவில் வந்திருப்பாங்க. அப்போ பிரவீன் சார் சொல்லியிருப்பார், நிறையா பேர் என்னை ரொம்பவே திட்டுறீங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கிறோம், கவலைப்படாதீங்க, சீரியலை வந்து சீரியலாகவே எடுத்துக்கோங்க, ரொம்ப பர்சனலாக போகாதீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, இது ஒரு சீரியலாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, ப்ளீஸ், நீங்கள்லாம் கஷ்டப்பட்டு கமெண்ட்ஸில் பேசும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே விஜய்கிட்ட மைக்கை கொடுக்கும்போது விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ரொம்ப ஃப்ரீயாக பாருங்கள், இந்த பிரிவு வந்து கொஞ்சம் நாளைக்கு தான், நீங்கள் வருத்தப்படாதீங்க, சீக்கிரமே வீக்காக வந்து சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தவங்க சரி கமெண்ட்ஸ் படிச்சுக்கிறலாம், ஒரு 10 கமெண்ட்ஸாவது படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. கமெண்ட்ஸ் படிக்கும்போது நிறையா பேர் இந்த மாதிரி சான்ஸே இல்லை, ரெண்டு பேரும் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அதில் ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, பிரவீன் சார் எப்படி இப்படி ஒரு காம்போவை செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே புரியுது, இது விஜய் காவேரியை தான் அந்த ஃபேன் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவருக்கு புரியுதா புரியலைன்னு தெரில, அது எப்படி இது கூட புரியாமல் இருக்குமா? இங்கே விஜய் சொல்கிறாரு, யாரை சொல்கிறாங்க, குமரனையும் என்னையும் சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. உடனே எங்கள் பிரவீன் சார் செம்ம கோவத்தில் விஜய் பார்த்துட்டு, அவங்க யாரை சொல்கிறாங்கன்னு தெரியலையா உனக்கு, அவங்க உன்னையும் காவேரியும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து ஒரு ரியாக்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே பார்க்குற நம்மளுக்கே எனக்கே வந்து ஒரு மாதிரி இதாக தான் ஆச்சு. அதை ஒரு ரொமான்டிக்காக ஏதாவது சொல்லியிருக்கலாம், அவர் வாயிலேருந்து ஏதாவது வரும்னு பார்த்தா அவர் அப்போவுமே வந்து அப்படியே சூதானமாக சொல்லிட்டு போயிடுறாரு. இது என்னமோ அவர் ஒரு இது தான் வச்சுருக்காரு, எதையாவது நம்ம சொல்லிவிட்டோன்னா அதுக்கு ஏதாவது போட்டு விட்ருவாங்க இங்கே மீடியாவில் அப்படின்னு நினச்சிட்டு அவர் சும்மா நடிக்க தான் செஞ்சுருக்கணும்னு எனக்கு தோணுது. அவருக்கு புரிஞ்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. காவேரியை பற்றி ஏதாவது கேட்டு நம்ம மாட்டிக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு போல். இன்னுமே புரியலைங்க, ஒரே குழப்பமாக தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே ஏதாவது ஒரு கட்டத்துலையாவது ரெண்டு பேரும் ரியல் பேராக ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. ஆனால் இவங்க பேசிக்கிறத பார்த்தா புஷ்ஷுன்னு ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஒன்றுமே வந்து நடக்காது போலயே அப்படிங்கிற மாதிரி ஏமாந்து போக வேண்டியதாக இருக்குது. அவங்க வாயிலேருந்து ஏதாவது கிடைக்குமா, அந்த வார்த்தையை வச்சாவது சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வந்து தேடி தேடி ஒவ்வொரு இன்டர்வியூ ஒவ்வொரு இதுலேயுமே பார்க்குறோம், லைவ்லேயுமே. ஆனால் எதுவுமே சிக்க மாட்டுதே. ஒரு லைவில் கூட நம்ம காவேரியும் விஜயும் அப்புறம் வெண்ணிலாவும் சேர்ந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு லைவ் வந்திருப்பாங்க இதுக்கு முன்னாடி. அப்போ பார்த்திங்கன்னா காவேரி கேட்பாங்க, இவர்கிட்ட கேளுங்க யாரை கேட்டு பியர்டை அதாவது தாடி எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, யாரை கேட்டு எடுத்தாருன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே வெண்ணிலா சொல்லுவாங்க, யாரை கேட்கணும், உன்னைய கேட்கணுமா, உன்னைய கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ ரொம்பவே இப்போ வந்து ஒரு லவ்வர்கிட்ட வந்து நம்ம எதுக்கு நீங்கள் யாரை கேட்டு இங்கே இந்த மாதிரி ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் காவேரி க்யூட்டாக சொல்லுவாங்க. உடனே வெண்ணிலா வந்து கலாய்க்கிறதுக்காக உன்னிட்ட கேட்டு எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே இங்கே காவேரி வந்து ஒரு மாதிரி தயக்கமாக சிரிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டக்குன்னு இடையில பூந்து, சரி அந்த டைம் கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக இருக்கும், இங்கே காவேரி வாயிலேருந்து என்ன வருதுன்னு பார்ப்போம்னா விஜய் இடையில பூந்துட்டு இந்த மாதிரி சொல்லிடுவார். என்ன சொல்லுவார்னா, இது இப்போ வந்து நான் வெண்ணிலாவின் விஜய், காவேரியின் விஜய் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். உடனே பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே முழிப்பாங்க ஏமாந்து போன மாதிரி, ஓ இப்படி வேற ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பல்ப் வாங்கிட்டு உட்காந்துருப்போம், விஜய் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பையும் ஒன்றும் நடக்காது. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தது தான். அஸ் அ vijaykavery ஃபேனாக, விகா ஃபேனாக நான் எதிர்பார்த்தது. நீங்கள்லாம் அந்தந்த டைமில் அவங்க வாயிலேருந்து ஏதாவது வருமா, ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஏதாவது ஒன்று உங்களுக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு இதுலேயுமே ஆசைப்பட்டு அப்படியே குறு குறுன்னு ரெண்டு பேரையும் உத்து உத்து பார்த்துட்ருப்பேன், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் என்னமோ ஒன்றுமே இது பண்ணாது. ஆனால் என்னமோ புரியுது, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் மட்டும்தான் இருக்காங்க போல், நம்ம தான் ஓவராக ஆசைப்பட்டுட்ருக்கோம். அது வந்து அவங்களோட எப்படி சொல்ல, அவங்க அந்த நாடகத்தில் அவங்க நடித்து அந்தளவுக்கு பக்காவாக நடிக்கிறாங்க. அது நம்ம மனசில் உட்காந்ததுனால தான் இப்படி ரெண்டு பேரும் ரியல் லைஃப்லேயுமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிக்கிறோம் போல். அது இவங்களோட கிரெடிட்ஸ் தான். இவங்க வந்து செம்மையாக நடிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற அந்த அந்த ஜோடின்னு சொல்லுவோம்ல, இந்த ஜோடி வந்து கொஞ்சம் நல்லா ரியலாக இருக்கே, சூப்பராக இருக்கே, இவங்க நிஜமாவே ரியல் பேரானா சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிக்கிறோன்னா என்ன காரணம்னா, அந்தளவுக்கு இவங்க பர்ஃபெக்டாக வந்து ரியல் கப்புள் மாதிரி நடிக்கிறதுனால தான் நம்மளுக்கு இப்படிலாம் தோணுது. எங்கள் ஆசைப்படுறது தப்பே இல்லை. ஆஸ் அ ஃபேனாக வந்து நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அவங்க மனசில் என்ன இருக்குதுன்னு தெரியல. பார்க்கலாமே என்ன தான் நடக்குதுன்னு. ஒரு வேளை ரியல் பேர் ஆனால் கூட சந்தோஷந்தான். என்ன மாதிரி எத்தனை பேரெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு லைவ்லேயும் இந்த மாதிரி ஆன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இது கின்ஸ் கிடைக்காதான்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கும் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே வந்து என்கரேஜாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீக்கா பற்றிய நிறையா நியூஸ் வந்து நம்மளோட சேனலில் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.